கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 96 அதனுடைய 9வது வசனத்தின் முதல் பகுதியை நாம் வாசிப்போம். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஆமேன். இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனம், பரிசுத்த அலங்காரத்துடனே தேவனை தொழுது கொள்ளுங்கள். ஆமேன். இந்த காலை வேளையிலே ஆராதிக்க ஆயத்தமாய் கொண்டிருக்கிறவர்கள், தேவனை துதிக்க ஆயத்தமாய் கொண்டிருக்கிறவர்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற விசுவாசிகள் நிச்சயம் தேவனை ஆராதித்துக் கொண்டிருப்பார்கள். ஆண்டவரை ஆராதிக்க ஆயத்தமாய் கொண்டிருக்கும் போது தேவனுடைய வசனம் சொல்கிறது, தொழுது கொள்ளும் போது நிர்விசாரம் இருக்கக்கூடாது. தொழுது கொள்ளும் போது ஏனோ தானோ என்ற ஒரு நிலைமை இருக்கக்கூடாது. தொழுது கொள்ளும் போது பயபக்தி இல்லாத ஒரு நிலைமை இருக்கக்கூடாது. தொழுது கொள்ளும் போது தேவனை குறித்த சிந்தனை இல்லாத ஒரு நிலைமை இருக்கக்கூடாது. தொழுது கொள்ளும்போது ஆண்டவரோடு தொடர்பிலே நாம் இருக்க வேண்டும். தொழுது கொள்ளும்போது பயபக்தி உண்டாக வேண்டும். தொழுது கொள்ளும்போது தேவனுடைய பிரசன்னம் நம்ம கூட இருக்கணும். ஆண்டவரை தொழுது கொள்கிற நேரம் மன மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். ஆண்டவரை தொழுது கொள்கிற நேரம் நம் ஆவியில் நிரம்பினவர்களாய் காணப்பட வேண்டும். என்ன சொல்லுகிற வசனம்? பரிசுத்த அலங்காரத்துடனே தொழுது கொள்ளுங்கள். பரிசுத்த அலங்காரம் என்று பார்க்கும்போது பரிசுத்தத்தை கொண்ட வாழ்க்கை, பரிசுத்த ஜீவியம், தேவனுக்கு பிரியமான செயல்பாடுகளை கொண்ட ஜீவியம், தேவன் விருப்பப்படுகிற காரியங்கள், தேவன் நம்மில் எதிர்பார்க்கிற காரியங்கள், தேவன் நம்மிடத்திலே என்ன என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாரோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே நாம் உட்புகுத்தி நாம் அதற்கு கீழ்ப்படிந்து அந்த ஆண்டவர் நமக்கு தந்த கட்டளையிலே நாம் நடந்து ஆண்டவரை ஆராதிக்கும் போது, தேவன் நமக்கு தந்த நியாயப்பிரமாணங்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து தேவனை ஆராதிக்கும் போது அப்படிப்பட்ட ஆராதனை தான் பரிசுத்த அலங்காரம். ஆண்டவர் தருகிற பரிசுத்த ஆவி, ஆண்டவர் தருகிற கனிகள், ஆண்டவர் தருகிற வரங்களை கொண்டு நாம் ஆராதிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் வெறுமையை ஆராதிக்கிறவர்களாய் அல்லாமல் தேவனுக்கு பிரியமான செயல்பாடுகளை செய்து ஆராதிக்கிறவர்களாய் அல்ல, ஆராதனைக்குள்ளே இருந்து கொண்டும் நம்முடைய இருதயம் தேவனோடு தொடர்பிலே இல்லாமல், ஆராதனைக்குள்ளே இருந்து கொண்டும் நம்முடைய இருதயம் வேறு காரியங்களை சிந்தித்து கொண்டு நாம் ஆராதித்திருந்தால் அந்த ஆராதனையிலே தேவன் பிரியப்படுகிறவர் அல்ல. தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய நியாயப்பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நல் செயல்களை செய்து, தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து, தேவனோடு சேர்ந்து அவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து பயபக்தியோடு யார், சந்தோஷத்தோடு யார் ஆராதிக்கிறார்களோ அவர்களுடைய ஆராதனையை தேவன் பிரியப்படுகிறார். அந்த பரிசுத்த அலங்காரத்தோடு, அந்த பயபக்தியோடு ஆராதிக்கிற ஆராதனையை தேவனுடைய சந்நிதியிலே போய் ஏற்றும். அப்படிப்பட்ட ஆராதனையை செய்கிற பிள்ளைகளாக, அப்படிப்பட்ட உண்மையும் நேர்மையுமான ஆராதனை செய்கிற பிள்ளைகளாக இந்த நாளிலே நாம் காணப்படுவோம். நிச்சயம் தேவன் நம்முடைய ஆராதனையை, நிச்சயம் தேவன் நம்முடைய இந்த பரிசுத்த ஓய்வு நாளை, நம்முடைய சபையை அவருடைய மகிமையினால் நிரப்பி, நம்முடைய கரங்களை அவருடைய நன்மையினால் நிரப்பி, நம்முடைய வாழ்க்கையை அவருடைய பரிசுத்த ஆவியினாலே நிரப்பி, என்ன என்ன விண்ணப்பத்தோடு இந்த நாளிலே நம்ம ஒருவேளை சபைக்குள்ளே கடந்து வந்திருந்தாலும் எல்லா விண்ணப்பங்களையும் தேவன் நிறைவேற்றி சந்தோஷத்தோடு திருப்பி அனுப்ப வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அதனாலே உற்சாகத்தோடு, பரிசுத்த அலங்காரத்தோடு, தேவ பக்தியோடு, பயபக்தியோடு, தேவனுக்கு பிரியமான பாத்திரமாய் நாம் அவருடைய சமூகத்திலே இருந்து தேவனை ஆராதிப்போம். நிச்சயம் தேவன் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார்.